الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. وقال النبي صلى الله عليه وسلم في حديث القدسي يؤذيني ابن آدم يسب الدهر وأنا الدهر بيدي الأمر أقلب الليل والنهار أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்லை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இந்த உலகத்தில் பொருள்களை பார்க்கும் கண்ணோட்டத்திங்களிலே அதிலிருந்து வித்தியாசமான பார்வையை நாம் பெறலாம். ஒவ்வொருவரும் பார்க்கும் கண்ணோட்டத்தை பொறுத்து அந்த பொருள்களிலிருந்து உண்டான பாடங்களை நாம் வித்தியாசமாக பெறலாம். மரங்களிலிருந்து பழம் விழுந்தது, அதிலிருந்து பழம் விழுகிறது என்று நாம் பார்த்தோம். ஆனால் புவியீர்ப்பு சக்தி இருக்கிறது என்று கண்டுபிடித்தார் நியூட்டன். அதேபோல் அணு பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த அணுவிலேயே நியூக்ளியர் ஃபோர்ஸ் என்ற ஒரு மகத்தான ஆற்றல் பொதிந்திருக்கிறது, அதை கொண்டு இன்னென்ன காரியங்களை எல்லாம் செய்ய முடியும் என்று கண்டுபிடித்தார் ஐன்ஸ்டீன். உலகத்திலே ஒவ்வொரு பொருள்களும் நாம் பார்க்கும் பார்வை ஒன்று, யார் யார் எந்தெந்த கண்ணோட்டத்தை கொண்டு பார்க்கிறார்களோ அந்த நிலையில் அது திருப்பி பாடங்களை தருகிறது. ஒரு மனிதர் நோயுற்று இருக்கிறார். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல் மர்துலா எதுஹுலுஹு ரியாஉன் வலா சும்அத்துன். உலகத்தில் எந்த முகஸ்துதியும் இல்லாமல் நன்மை கிடைக்கக்கூடிய அமல் நோயின்னு சொல்றான்.
உலகத்தில் ஏதாவது எவ்வளவு பெரிய அமலை செய்தாலும் கூட அதிலே முகஸ்துதிக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒருவர் நோயுறுகிறார், நோயிலே அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த கூலியிலே வெறும் அஜ்ரு மஹதின் தனித்த கூலி மாத்திரம்தான், எந்த முகஸ்துதியும் அதிலே கிடையாது. எந்த விதமான முகஸ்துதியும் இல்லாமல் அல்லாஹு தாலா தனித்த கூலியாக நோயை ஆக்கியிருக்கிறான். எனவே நோய்க்கு ஷிஃபாவுக்கா துவா செய்யணும், அது வேற விஷயம். ஆனால் நோயை தருகிற காரணத்தினால் ரப்பின் புறத்திலிருந்து எந்த விதமான முகஸ்துதி இல்லாத அமல்களுக்கான கூலி கிடைக்கிறது என்று சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு தடவை கேட்டாங்க, அலா உக்பிருக்கும் பி முலூகி அகலில் ஜன்னா, உலகத்தில் வாழக்கூடியவர்களிலே சொர்க்கத்தின் அரசர்கள் யார் என்று உங்களுக்கு சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. இந்த உலகத்திலேயே சொர்க்கத்தின் அரசர்களை பார்க்க வேண்டுமா? சுவனத்தினுடைய அரசர்கள் என்று சொன்னால் குல்லு லைஃபின் முஸ்தலைஃபின் அஸஅஸ அக்பர சொன்னார்கள். தலைவிரி கோலமாக, பரட்டியர்களாக, நம்முடைய பரிபாஷையில சொல்றதா இருந்தா பைத்தியக்காரர்களாக உலகத்தில் நடக்கக்கூடியவர்கள். உலகம் அவர்களை பொருட்படுத்தாது, உலகம் அவர்களை சாதாரணமாக கருதும். அப்படிப்பட்ட நிலையில் உள்ள பைத்தியக்காரர்களை போல் உலகத்தில் நடமாடக்கூடிய இவர்கள்தான் சொர்க்கத்தின் அரசர்கள் என்று சொன்னார். அதனால்தான் ஷேக் ரிஃபாய் அவர்கள் எங்காவது ஒரு பைத்தியக்காரங்களை பார்த்தா வீட்டில் கூட்டு கொண்டு போய் அவங்கள குளிக்க வச்சு, முடியெல்லாம் இறக்கி நல்லா குளிக்க வச்சு, நல்ல ஆடைகளை அணிவித்து உணவு ஊட்டி அதுக்கு பிறகு கொண்டு போய் அந்த இடத்த விடுவாங்களாம். கொஞ்ச நேரத்தில் ரெண்டாவது அந்த சட்டையை அழுக்காக்கிடுறார், வேட்டியை அழுக்காக்கிடுறார். இவரை கொண்டு போய் நல்ல சட்டை உடுத்து கொண்டு போய் இப்படி விட வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்ட பொழுது, ஹிசாப் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழையும் கூட்டம் அந்த கூட்டம்னு சொன்னாங்களாம். எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனத்தில் மன்னர்களாக அரசர்களாக வழக்கம் வரக்கூடியவர்கள். நமக்கெல்லாம் வாழ்க்கையில தந்த பாக்கியங்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது. அவர்கள் பைத்தியக்காரர்கள் என்ற காரணத்தினாலே ஹிசாப் இல்லாமல் சொர்க்கம் செல்பவர்கள் அல்லவா என்று சொன்னார். உலகத்தில் ஒவ்வொரு மனிதரும் எப்படி பார்க்கிறோமோ அப்படி பாடத்தை பெறுகிறார், அப்படி பாடத்தை பெறுகிறார்கள். சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா சஹாபி ரோட்ல நடந்து போறாங்க. மாடுகள் பூட்டப்பட்ட ஒரு வண்டி திடீரென்று அதிலே ஒரு காலை கீழே படுத்து விடுகிறது. படுத்துவிட்ட காரணத்தினாலே சரிந்து கிடக்கிறது. அந்த மாட்டை அடிக்கிறார், என்னுடைய எஜமானர் அடிக்கிறார். கடுமையாக அடுத்தும் எழுந்திருக்கவில்லை. அது இன்ன ஃபீ ஹாதாலே முஅத்தபரா, இதிலே புத்திசாலிக்கு படிப்பினை இருக்கிறது. தன் எஜமானனுக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா எப்படி தண்டிப்பான் என்பதை இதை வைத்து மனிதன் பாடம் பெறலாம் என்று இப்படி உலகத்தில் உண்டான பொருள்களை வைத்து பாடம் பெற்றார்கள் முன்னோர்கள். அருமையானவர்களே, போல உலகத்தில் ஒவ்வொரு காரியம், கடுமையான வெயில் அடிக்குது, வெப்பத்தினுடைய தாங்கம் தாங்க முடியல, ஆனால் காற்று வீசுகிறது, வெளியில நடமாட முடியல, கடுமையாக இருக்கிறது. உண்மைதான் இருக்கலாம்.
அருமையானவர்களே, அலட்சியமா இருக்கக்கூடாது. கடுமையான வெயிலிலே மருத்துவர்கள் அறிவுரை தருகிறார்கள். மருத்துவர்கள் அதி அறிவுரை தருகிறார்கள், நன்றாக நீர் அருந்துங்கள், தலையை மறைத்துக் கொண்டு நீங்கள் வெளியிலே செல்லுங்கள், நல்ல பழங்களை, நீர் சத்துள்ள பழங்களை சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, சல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க குளிச்சுக்கங்கன்னாங்க. குளிக்கிறது உங்க உடலுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லதுன்னாங்க. குளிக்கிறது உங்க உடலுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. என்ன, நீங்கள் குளிக்காமல் அப்படிப்பட்ட வியர்வை நிலையிலே இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு அது நோவினையும் தொந்தரவும் இருக்கிறது. இன்னல் மலாயிக இன்னல் மலாயிக தத்தஅல்லா மிம்மா யத்தஅல்லா மின்ஹு இப்னு ஆதம். மனிதர்கள் எதை கொண்டு அருவருப்படைவார்களோ அதை கொண்டு மலக்குமார்களும் அறிவரை அடைகிறார்கள், அவர்களும் அருவருப்படைகிறார்கள். அதனால் அப்படிப்பட்ட துர்நாற்றம் வரக்கூடிய அளவிற்குண்டான நிலையிலே உடலில் நீங்கள் அப்படி காரியங்களை செய்வதை விட்டு குளித்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, ஹதீஸிலே வருகிறது, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அஸாபன்னார் என்ற பிரபலமான ஜாமிமானியான இந்த துஆவிலே வெயிலினுடைய தாக்கத்தையும் வெப்பத்தினுடைய கடுமையை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் என்ற அர்த்தமும் அதில் இருக்குதுன்னு சொல்றாங்க முஃபஸிரீன்கள். யா அல்லாஹ், துன்யாவிலும் எங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் தா, ஆகிரத்தில் எங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் தா, அதே போல நெருப்பின் வேதனையை விட்டும் உஷ்ணத்தினுடைய கடுமையை விட்டும் பாதுகாத்தருள் என்றால் ஆகிரத்தினுடைய நரகத்தின் நெருப்பிலிருந்து பாதுகாப்பு என்பது மாத்திரமல்ல, உலகத்தினுடைய வெப்பத்தின் தாக்கமும் அதுவும் நரகத்தினுடைய ஒரு மூச்சு காற்று தான் என்று சல்லாசலம் சொல்ற காரணத்தினாலே கடுமையான சூட்டிலிருந்தும் வெப்பத்தினால் வரக்கூடிய தொந்தரவுகளிலிருந்தும் பாதுகாத்தருள வேண்டும் என்ற துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார் என்ற அந்த துஆவில் இருக்கிறது என்று பெருமக்கள் சொல்வார். கண்ணியமானவர்களே, நாம் இதை எப்படி பார்க்க வேண்டும்? இஸ்லாம் எப்படி பார்க்க சொல்கிறது? கடுமையான வெயில், என்ன வெயில் அப்படின்னு சொன்னா பரவாயில்லை, அதை திட்டுறது, அதை சபிக்கிறது, அதை பழிப்பது, வெயிலை திட்டக்கூடாது. அல்லாஹு தாலா உலகத்தில் கால மாற்றங்களை பற்றி சிந்திக்க சொல்கிறான். கால மாற்றங்களை எல்லாம் வைத்திருக்கிறான். வெயில் காலத்தை வைத்திருக்கிறான், குளிர்காலத்தை வைத்திருக்கிறான், மழை காலத்தை வைத்திருக்கிறான், காற்றடி காலங்களை வைத்திருக்கிறான். காலங்கள் மாறி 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 வருவது இருக்கிறதே, இதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார். இந்த கால மாற்றங்களை பற்றி புத்தி உள்ளவர்கள் சிந்தித்தால் அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. இந்த கால மாற்றங்களை பற்றி சிந்தித்தால் புத்தி உள்ளவர்கள், அல்லாஹ் நம்மை புத்திசாலிகளாக ஆக்கி அருள்வானா? அல்லாஹ் நம்மை புத்திசாலிகளாக ஆக்கி அருள வேண்டும். புத்திசாலிகள் சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. ரப்பே, நீ எதையும் வீணாக படைக்கலன்னு சொல்லுவான். ரப்பு இந்த உலகத்தில் எதையும் வீணாக படைக்கவே இல்லை.
எதையும் ரப்பு தஆலா உலகத்தில் வீணாக படைக்கவில்லை என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அதனாலே காலங்களை திட்டக்கூடாது. வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் காற்றடி காலமா இருந்தாலும் குளிர்காலமா இருந்தாலும் காலங்களை திட்டக்கூடாது என்று சொல்லி தந்தார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொல்கிறான், யுதீனி இப்னு ஆதம், மனிதர்கள் எனக்கு நோவினை கொடுக்கிறார்கள். யசுப்பு தஹர், காலத்தை பழிக்கிறார்கள், திட்டுகிறார்கள். வான தஹர், நான் தான் காலம். பியதியெல்லாம் என்னுடைய பொறுப்பில் தான் எல்லாம் இருக்கிறது. நான் தான் இரவையும் பகலையும் திரும்ப திரும்ப மாற்றி அமைக்கிறேன், பல சூழ்களை உண்டாக்குகிறேன் என்றால் காலத்தை திட்டுறாங்கன்னா என்ன திட்டுறாங்கன்னு அர்த்தம் நல்லா சொல்வதாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சபிக்க கூடாது. எனவே சபிக்க கூடாது. என்ன எழவு வெயில் என்ன அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, வாசகங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. என்ன அதுல உள்ள பிரயோஜனம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதிலேயும் சில விதமான பயன்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரே நிலையாக வைத்திருந்தால் எல்லா காலத்திலையும் ராத்திரியா இருந்தா, எல்லா காலம் பகலாக இருந்தால், குல் ஆராய்த்தும் இன் ஜஅல அல்லாஹு அலைக்கும் லைல் சர்மதன், அல்லாஹ் நாடி இருந்தா எல்லா காலத்திலும் ராத்திரியாவே ஆக்கியிருக்க முடியும், எல்லாத்தையும் பகலாவே ஆக்கியிருக்க முடியும். மனி அந்த ஆற்றல் ரப்புக்கு இருக்கிறது. மனித பயன்பாட்டிற்கும் உயர்வுக்கும் அல்லாஹு தாலா காலங்களை மாற்றி அமைக்கிறான். எனவே கால மாற்றங்கள் என்பது அதை சிந்தியுங்கள், எதையும் அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. கோடை வெப்பத்தின் காரணத்தினால வைட்டமின் டி என்ற அந்த சக்தி அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. அதனாலே அந்த அந்த வைட்டமின் டி சக்தியினால என்னென்ன பலன்கள் உண்டாகிறதோ இது அந்த வெப்பத்தினால் கிடைக்கிறது, அது வெப்பத்தினாலதான் கிடைக்கும் என்று சொல்கிறார். அதே போல சூரிய வெப்பம் அதிகமுள்ள பகுதிகளிலே பல்வலியினுடைய பாதிப்பு குறைவா இருக்குமா? பல்வலியினுடைய பாதிப்பு அங்கே குறைவாக இருக்கும். அது மாதிரி வெப்ப சூழல்களில் யார் எந்த நாட்டு அல்லது எந்த பகுதியினுடைய மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குறிப்பாக சில வகையான புற்றுநோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் எதை வீணா படைக்கலைங்கிறான். அதன் காரணத்தினால் நமக்கு அனலா இருக்குது, கஷ்டமா இருக்குது, சூடான காற்று வீசுது, சிரமம் போல தெரியுது. அதில் அல்லாஹ் சில பிரயோஜனங்களை வைத்திருக்கிறான். அதனால போய் எல்லாத்தையும் மேனியை வெறுமையை ஆக்கிட்டு போய் நெய்வில்ல நிற்கிறது அல்ல. அதனுடைய உஷ்ணத்தினாலும் சில விதமான பயன்பாடுகள் இருக்கிறது. கோடை காலத்துல தான் கருத்தரிப்பு அதிகமா இருக்குதான். கோடை காலத்தில் தான் கரு உருவாகுதல் என்பது அதிகம் இருக்கிறது. அதே போல வெப்பம் அதிகமுள்ள இடங்களில் வாழக்கூடிய பெண்களுக்கு தான், குறிப்பிட்ட வயசோடு பெண்களுக்கு மாதவிடாய் நின்றும் இல்லையா, வெப்பம் அதிகமுள்ள பகுதிகளில் வாழக்கூடிய அந்த பெண்களுக்கு அந்த மோனபாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாதவிடாய் நிற்பது என்பது ஏழு ஆண்டுகள் முதல் ஒன்பது ஆண்டுகள் வரை தள்ளி போகிறது.
எனவே வெப்பத்தினாலும் அல்லாஹு தஆலா அதை கொண்டு சில விதமான பயன்பாடுகளை ஆக்கியிருக்கிறான் என்பதை சிந்திக்க சொல்கிறது மார்க்கம். அதையும் சிந்திக்க சொல்கிறது. அதனுடைய நன்மைகளை தீமைகளை நாம் சிந்தித்து பார்த்து நன்மைகளை பெறக்கூடிய அந்த காரியங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. அருமையானவர்களே, உலகத்தினுடைய இந்த வெப்பத்தை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையினுடைய வெப்பத்தை சிந்திக்க சொன்னார். மறுமையினுடைய வெப்பம் குர்ஆன் ஷரீஃப் அதை சொல்கிறது, குர்ஆன் விவரித்து சொல்கிறது, நரகத்தினுடைய உஷ்ணத்தை சொல்கிறது, மறுமையினுடைய கடுமையான வெயிலுடைய தாக்கத்தை சொல்கிறது. சூரியன் மனித தலைமேல் இறங்கி வருவதை பற்றி ஹதீஸிலே வருகிறது, ஆயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உலகியல் ரீதியான இந்த வெப்பத்தினுடைய கடுமையை நினைக்கும் பொழுது மறுமையை பற்றியும் யோசிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்தினுடைய நாளில் எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில், எந்த நிழலும் இல்லாத சபாத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு, ரப்பினுடைய அர்ஷின் நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத கடுமையான சூட்டில் இருக்கக்கூடிய அந்த நாளில் ரப்பினுடைய அர்ஷின் நிழலில் ஏழு கூட்டத்தார் ஒதுங்குவார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் நம்மை இந்த கூட்டத்தில் கபூல் செய்தது சாதாரணமானதல்ல. இதெல்லாம் நம்ம ரப்பிட்ட கேட்கணும். ஆகிரத்தை நம்பியவர்கள், ஈமானுடைய வலிமைக்கு சொந்தக்காரர்கள். எனவே அதனுடைய வெப்பத்தினுடைய கடுமை, குறிப்பாக கியாமத்தினுடைய அந்த வெப்பம் தாங்கும் நிலையில் உள்ளதில்லை குர்ஆன் சொல்கிறது. அதிலிருந்து நம்ம பாதுகாப்பை தேடணும். சொல்லாங்க, நாங்க ஏழு கூட்டம். அல் இமாமுல் ஆதில், நீதவானான பொறுப்பாளர். அது குடும்பத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கட்டும், ஒரு காரியங்களை பொறுப்பு வைப்பவராக இருக்கட்டும், ஆட்சியாளராக இருக்கட்டும், யாராக எல்லாவற்றையும் எடுக்கும். அல் இமாமுல் ஆதில், அதிகாரம் உள்ளவர், நீதமாக இருக்கிறார். குடும்பத்தில் ஒரு பொறுப்புள்ள குடும்ப தலைவராக இருக்கிறார், நீதமாக இருக்கிறார். அது மாதிரி ஒரு காரியங்களுடைய பொறுப்புள்ளவராக இருக்கிறார், நீதமுள்ளவராக இருக்கிறார். அரசினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார், நீதமுள்ளவராக இருக்கிறார். அல்லாஹு தாலா இவருக்கு கியாமத்தில் அரிசின் நிழலில் இடம் கொடுப்பான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது மாதிரி ஷாபுன் நஷ்அ ஃபீ இபாதத்தில்லா, தன்னுடைய இளமை காலத்தை அல்லாஹுடைய இபாதத்தில் கழித்த வாலிபர்கள். தன்னுடைய இளமை காலம் கவனம் திரும்புவதற்கான பல்வேறு சூழல்கள் இருந்தாலும் கூட, அவனை கெடுப்பதற்கான பல்வேறு நிலைகள் சுற்றி இருந்தாலும் கூட, பாவங்களில் அவனை ஆக்குவதற்குண்டான சூழல்கள் பல இருந்தாலும் கூட, பலவைகள் இருந்தாலும் கூட, அல்லாஹுடைய இபாதத்தில் தன்னுடைய நேரத்தை கழிக்கிறாரே, அப்படிப்பட்ட வாலிபர்கள். அல்லாஹ்வுடைய வாலிபர்களையும் அப்படிப்பட்ட கூட்டத்தில் ஆக்கி அருள வேண்டும். அருமையானவர்களே, அதே போல ரசூல் சொன்னார்கள், ஒரு ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். ஒரு மனிதர் மற்ற வேலைகளை எல்லாம் பார்க்கிறார், போற இடங்களுக்கு போறாரு, வேலைகளை பார்க்கிறார், ஆனா கல்வு பள்ளியோட சம்பந்தப்பட்டுக்கிட்டே இருக்குது.
பள்ளியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நேரமாகிவிட்டதா, தொழுகைக்கு செல்ல வேண்டுமே, ஜமாத்து கிடைக்க வேண்டுமே என்று பள்ளியோருடைய கல்வு சம்பந்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. பள்ளியினுடைய தொடர்பில் இருக்கிறது என்றால் இந்த மனிதருக்கும் அந்த பாக்கியம் உண்டுன்னு சொன்னாங்க. அது மாதிரி வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹ் இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா, இரண்டு மனிதர்கள், மனிதர்களோ ரெண்டு கூட்டமோ அல்லாஹ்வுக்காக சேர்ந்தார்கள், அல்லாஹ்வுக்காக பிரிந்தார்கள். நோக்கம் ரப்பினுடைய திருப்திக்காக. இவர் அவரை நேசிக்கிறார் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக. அப்படி ஒரு நேசம் இருந்தது என்று சொன்னால் இந்த நேசம் அரசின் நிழலை தேடித்தரும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ரஜுலுன் தாத்துஹு இம்ராத்துன் தாத்து ஜமாலின் வஹசபின், அழகும் உயர்நிலையும் கொண்ட ஒரு பெண்மணி தவறான ஒரு காரியத்திற்காக ஒருவனை அழைக்கிறார். இவனுக்கு மனதிலே ஆசை இருக்கிறது, இந்த தவறை செய்வதற்குண்டான சக்தி இருக்கிறது, அந்த தவறை யாரும் பார்ப்பதற்குண்டான சூழலும் இல்லை. ஆனால் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், நான் ரப்பை பயப்படுகிறேன்னு சொல்லி ஒதுங்கினாரே, அல்லாஹ் இவருக்கு சன்மானம் கொடுக்கிறான்னு சொன்னான். அல்லாஹ்வை பயந்து பாவங்களை விட்டு நீங்கி இவருக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய அரசின் நிழலில் இடம் கொடுக்கிறான் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல் வரஜுலுன் தஸத்தக பி ஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா, ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்காக சதக்கா செய்கிறார். பணத்தினுடைய அருமை நமக்கு தெரியும், பொருளாதாரத்தை உண்டாக்குவதனுடைய கஷ்டம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த பொருளாதாரத்தை சதக்கா செய்கிறார், ஃபஅக்ஃபாஹா, மறைத்து செய்கிறார். யாருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்கோ மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்கோ என்பதற்காக அல்ல. ஃபஅக்ஃபாஹா, அதை மறைத்து செய்தார். ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமூனுஹு யமீனுஹு, வலக்கை செலவு செய்ததை இடக்கை அறியாது. அந்த அளவுக்கு அவர் மறைச்சு செய்கிறாருன்னா இவருக்கும் அல்லாஹு தாலா அந்த அரசின் நிழல் இடம் கொடுக்கிறான் என்று சொன்னார். வரஜுலுன், அதுபோல் இன்னொரு மனிதர் ஏழாவது சொன்னாங்க, தக்கர் அல்லாஹ் ஹாலியா, அல்லாஹுவை ஒரு மனிதர் அமர்ந்து திக்ர் செய்கிறார், அவனை நினைவு கூறுகிறார், இபாதத் செய்கிறார், திலாவத் செய்கிறார், துஆ செய்கிறார். ஃபஃபாதத் ஐனா, அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது, கண்களிலிருந்து கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது ரப்பினுடைய நினைவின் காரணத்தினால், அல்லாஹுவை பயந்த காரணத்தினால், அவனுடைய குதிரத்தை விளங்கிய காரணத்தினால், அவனுடைய ஆயாத்துகளை சிந்தித்த காரணத்தினால் கண்களிலிருந்து கண்ணீர் ஓடுகிறது என்றால் இந்த மனிதரையும் அல்லாஹு தாலா அரிசின் நிழலில் எந்த விதமான நிழலும் இல்லாத வெறும் உஷ்ணமும் சூடும் மாத்திரம்தான். ஃபீ சமூமிம் வஹமீம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் வாக்கியாவிலே விரித்து சொல்வானே, கடுமையான சூடு, எல்லாம் சூடுதான். அப்படிப்பட்ட அந்த நிலையிலே அல்லாஹு தாலா அரிசின் நிழலை கொடுக்கிறான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தினுடைய நேரத்தில் தன்னுடைய அருமை மகனார் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் அவங்களை கூப்பிட்டு சொன்னாங்களாம், யூசி இப்னஹு அப்துல்லா, அந்த நேரத்தில் தன்னுடைய அருமை மகனார் இப்னு உமர் உத்தபிய சுன்னா, சுன்னத்தை பின்பற்றுவதில் உலகத்தில் முன்னோடியான ஹஜ்ரத் இப்னு உமர் தான் அவர்களை அழைத்து உமர் இப்னு கத்தாப் தான் சொன்னாங்களாம், அலைக்க பி ஹிசாரில் ஈமான், என் அருமை மகனே, ஈமானுடைய எல்லா குணங்களையும் நீ பற்றிக்கொள்.
ஈமானுடைய எல்லா குணங்களையும் நீ பற்றிக்கொள் என்று சொல்லிவிட்டு அதுல சொன்னாங்கன்னா, அஸ்ஸியாமு ஃபீ ஷித்தத்தில் ஹர்ரி ஃபீ ஸைஃப், கடுமையான கோடை காலத்துல நோன்பு வைக்கிறது நீ பழக்கமா வைன்னு சொன்னாங்க. கடுமையான கோடை காலத்திலும் கூட நஃபிலான நோன்புகளை வைப்பதில் நீ கவனம் செய். அல்லாஹு தஆலா அதற்கு கொடுக்கக்கூடிய கூலியின் அளவும் ஈமானுடைய உச்சமும் உன்னமான உன்னதமானது என்று ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அருமை மகனார் ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு ஹதரத் அப்துல்லா அவர்களை அழைத்து சொன்னதா ஹதீஸிலே நான் பார்க்கிறோம். அது மாதிரி கோடை காலத்தில் உள்ள தர்மங்கள், கோடை காலத்தில் சல்லாம் சொன்னாங்க, குல்லும் ரஇன் ஃபீ லில்லி சதக்கத்திஹி, ஒவ்வொரு மனிதனும் கியாமத்தினுடைய நாளையில் உலகத்தில் அவன் செய்த சதக்காவின் நிழலில் நிற்பான் என்று சொன்னார். ஒன்னு அரசினுடைய நிழல், தீர்ப்பு வர வருகின்ற வரை ஒரு மனிதன் எந்த நிழலும் இருக்காது, ஆனால் அவனுடைய சதக்கா அவனுக்கு நிழலாக மாறும்னு சொன்னாங்க. உலகத்தில் அல்லாஹுக்காக வேண்டி செய்த சதக்காக்கள் கியாமத்தினுடைய நாளையில் நிழலாக ஆகி கடுமையான அந்த உஷ்ணத்தில் அவனுக்கு நிழலை தரும். அந்த நிழலை தரக்கூடியது அவனுடைய சதக்கா என்று சொன்னார். அதிலேயும் குறிப்பாக ஹதரத் சையதுனா சஅதுலான் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை, இன்ன உம்மி மாத்தத், என்னுடைய தாய் வஃபாத் ஆயிட்டாங்க, அவ அவ அசத்தக் அன்ஹா, தாய்க்காக நான் ஏதாவது சதக்கா செய்யலாமா, என்னுடைய நன்மை அவங்களுக்கு போய் சேருமான்னு கேட்டான். காரணம் கண்டிப்பா சேரும். ஐயோ சதக்கத்தை அஃதலு யா ரசூலல்லாஹ், நான் என்ன சதக்காவை செய்யலாம் நாயகம், நீங்களே சொல்லுங்கண்ணா. சல்லாம் சொன்னாங்க, மக்களுக்கு தண்ணீரை புகட்டுங்கள், நீர்நிலைகளை உண்டாக்குங்கள், அவர்களுக்கு கிணறுகளை உண்டாக்கி கொடுங்கள், தண்ணீருடைய தானத்தை நீங்கள் செய்யுங்கள். கடுமையான உஷ்ணமான அந்த நேரத்தில் அவர்களுக்கு தண்ணீர் கிடைப்பதற்குண்டான வழிகளை செய்யுங்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதரத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு சொன்னதை ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்கள் தாபியை சொல்வார்கள், மனிதர்களுக்கு மாத்திரமல்ல மிருகங்களுக்கும் நீங்கள் தண்ணீரை கொடுத்தால், எப்படி பாவங்களை செய்து வாழ்ந்த ஒரு பெண்மணி தாகித்த ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்த காரணத்தினால் சொர்க்கம் சென்றால் என்று ஹதீஸில் வருகிறதா இல்லையா? பாவம் செய்த ஒரு பெண்மணி தாகித்த ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்தாள். அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்த காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணியை சொர்க்கத்தில் ஆக்கினான் என்றல்லவா வருகிறது. எனவே தானங்களில் அதுவும் சிறந்த தானம் என்று அந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து தாபியீன்கள் நமக்கு சொல்லித் தருவார். அருமையான பெருமக்களே, எனவே காலங்களை திட்டக்கூடாது. வெப்பத்தையோ உஷ்ணத்தையோ கோடையோ அதை நாம் திட்டக்கூடாது. எல்லாவற்றிலும் அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு நன்மையை வைத்திருப்பான். அந்த காலகட்டத்தை காரணமாக வைத்து நாம் செய்ய வேண்டிய கடமைகளிலேயும் கவனம் இல்லாமல் ஆகிவிடக்கூடாது. தபூக் யுத்தத்திற்காக அழைக்கும் பொழுது முனாஃபிகீன்கள் கடுமையான வெயிலா இருக்கு, இப்ப வேண்டாம்னு சொன்னாங்களாம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. குல் நாரு ஜஹன்னம் அஷத்து ஹர்ரா, நரகம் என்பது இதைவிட கடுமையானதுன்னு சொன்னாங்க. அதனாலே நரகத்தினுடைய அந்த உஷ்ணத்தை நினைத்து பார்த்து உலகியல் ரீதியான இந்த உஷ்ணத்தை நாம் தாங்கிக் கொள்வது, இதிலே நம்மை தற்காத்துக் கொள்வது, இதிலேயும் சில விதமான பயன்பாடுகளை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்பதை உணர்வது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹு தாலா நமக்கு தெளிந்த சிந்தனையை தந்தருள்வானா, எல்லா காலங்களையும் நன்மையாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான உயர்ந்த நிலையையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வெயிலினுடைய உஷ்ணத்தினுடைய தாக்கத்திலிருந்து அல்லாஹ் துன்யாவிலும் நம்மை பாதுகாத்தருள்வானாக, ஆகிரத்திலும் அதனுடைய கடுமை உஷ்ணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. உன்னதமான அவனுடைய பொருத்தத்தை என்றென்றும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.